வணக்கம், karavala meenavan மக்களே. இன்றைக்கு என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இந்த போட் வந்து இன்றைக்கி என்ன தொழில் போயிட்டு வந்திருக்காங்க மக்களே, வந்து சுத்து வலைன்னு சொல்லுவாங்க மக்களே. இது வந்து கரை கடை வளைய மாட்டாங்க. இது வந்து தீவுக்கு போகிறத போனால் தான் நம்மளுக்கு மீன் வந்து கூட்டம் கூட்டமாக சிவப்பு சிவப்பாக தெரியும் நண்பர்களே. அந்த சிவப்பை பார்த்தா இந்த போட்டு வந்து வளையும். ஏன்னா வந்து இந்த போட்டு வந்து துணை போட்டுன்னு சொல்லுவாங்க. வஞ்சியில் தான் எல்லாமே வலகீரை எல்லாமே இருக்குது. இந்த துணை போட்டில் மட்டும் தான் நம்ம மீனை ஏற்றிட்டு வர முடியும் நண்பர்களே. ஏன்னா வந்து நம்மளுக்கு வஞ்சி அந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடு போகாது. ஏன்னா அந்த தராத்து தான் நம்மளுக்கு அவ்வளோ சரியான ஸ்பீடு போகாதனால வந்து மீனை வந்து சிவப்பை பார்த்து வேகமாக வளையிறதுக்கு இந்த போட்டு கண்டிப்பாக துணை போட்டு தேவைப்படும் நண்பர்களே. அதனால தான் துணை போட்டை கூட்டிகிட்டு போவாங்க கூடயே. அந்த துணை போட்டில் பக்கத்தில் ஏற்றிட்டு வந்தது தான் சரியான சாலை. கிட்டத்தட்ட ஒரு 6 டன்னு காணும் வெறும் சாலை மீன் தான். வெத்த மீனில் ஒரு சில பருமீன் கிடஞ்சி, இந்த ஊளி அயிலென்னா கிடஞ்சி, மீதி ஃபுல்லாகவே எல்லாமே நெடிமீன் சாலை தான் மக்களை. இந்த சாலை வந்து எவ்வளோக்கு போகுதுன்னா வெறும் 15 ரூபாய்க்கு தான் நண்பர்களே போகுது. வெறும் ஆயில் மீனுக்கு தான் போகுது. மீனவர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்து வெறும் 15 ரூபாய்க்கு கொடுக்குறான்னு ஒரு ஆச்சரியம் தாங்க. மறக்காம நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம கரவல் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.